ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த greenmore-L அப்படிங்கிற ஒரு மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு pgr கேட்டகரியில் வரக்கூடிய மருந்து, அதாவது பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடியது. தாவரத்தை வளர்ச்சி நோக்கி கொண்டு போகிறதுக்கான மருந்து தான் இது. இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். இந்த மருந்தை வந்து எந்த ஒரு தாவரத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணும்போது அதிகப்படியான வளர்ச்சி, அதாவது எந்த ஒரு தாவரமும் அது சாதாரணமாக வளர்கிற உயரத்தோட இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது அதிகப்படியான உயரம் வந்து இது போகும். இது வந்து டைரெக்டாக அதிகமான கொப்புகளை தூண்டுறது மூலமாக தாவரத்தோட உயரத்தையும் சரி அகலத்தையும் சரி அதிகப்படுத்துது. எந்த ஒரு தாவரமாக இருந்தாலும் சரி, பூம்பயிராக இருக்கட்டும், பழ வகை பயிராக இருக்கட்டும், எந்த ஒரு பயிராக இருந்தாலும் இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது தாவரத்தோட வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகமாகும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூ வகை பயிருக்கும் சரி, காய் வகை பயிருக்கும் சரி, பழ வகை பயிருக்கும் சரி, எண்ணெய் வித்து பயிர்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு pgr கேட்டகரியில் வரதுனால இது வந்து தாவரத்தோட ஈல்டு எந்த வகையிலையும் பாதிக்காது. நம்ம ஈல்டுக்கு அந்த பூக்கக்கூடிய தருணத்துலேயும் சரி, பிஞ்சு பிடிக்க வேண்டிய தருணத்துலையும் சரி, இந்த மருந்து இல்லாமல் ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கான மற்ற மருந்துகளை யூஸ் பண்ணுறது மூலமாக ஈல்டு அப்படிங்கிற அளவுலையும் இந்த மருந்து வந்து ஒரு இன்டைரக்ட் ஈல்டு என்ஹான்சராக செயல்படும். அதாவது மறைமுகமான தாவர மகசூல் ஊக்கியாக செயல்படும். அப்படி இது செயல்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ சாதாரணமாக ஒரு நாலு கோப்பு அடிக்க வேண்டிய இடத்துல ஒரு பத்து கோப்பு அடிக்கும்போது பூக்களோட எண்ணிக்கை வந்து கூடும். இப்போ பூம்பருவமாக இருந்துச்சுன்னா பூக்களோட எண்ணிக்கைங்கிற அளவில் கூடும். அதாவது ஈல்டு. இப்போ எந்த ஒரு பூம்பருவமாக எடுத்துக்கிட்டோம்னாலும், அதாவது ஃப்ளாரிகல்ச்சர், இப்போது சம்மங்கி பூவோ அரளி பூவோ மல்லிகை பூவோ முல்லை பூவோ எந்த ஒரு பூ எடுத்துக்கிட்டோம்னா அப்படின்னாலும் அதில் வந்து பூக்கள் தான் ஈல்டு. ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த பூக்கள் தான் நமக்கு வந்து ஈல்டாகவே கிடைக்கும். அந்த பூக்கள் பூக்கக்கூடிய செடிகளில் கொப்புகள் அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகும்னா அதிகமான மொட்டுகள் வரும். இப்போது மல்லிகை செடி எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ஒரு நாலு கொப்பு தழுக்க வேண்டிய இடத்துல ஒரு பத்து கொப்பு தழுக்குதுன்னா, இப்போ நாலு கொப்பில் மூணு மூணு மொட்டு வைக்கிதுன்னா பன்னெண்டு மொட்டு தான் ஆச்சு. இது பத்து கொப்பில் அடிக்குது, பத்து கொப்பு அடித்து ஒரு மூணு மூணு மொட்டு வைக்குதுன்னா முப்பது மொட்டு ஆச்சு. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா ஈல்டு அப்படிங்கிற அளவில் வந்து இது வந்து குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது, மொத்த அளவிலான ஈல்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அதே மாதிரி நம்ம வந்து பல வகை மரமான கொய்யா மரத்தை எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. இப்போ இந்த கொய்யா மரத்துக்கு வந்து இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, இப்போ கொய்யா மரம் வந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் வந்து எவ்வளோ கொப்புகள் அந்த டைமுக்கு பூக்கக்கூடிய கொப்புகள் வந்து எவ்வளோ எடுக்குதோ அந்த கொப்புகளுக்கு ஏற்ற மாதிரி தான் காய்களோட எண்ணிக்கையும் இருக்கும். அந்த காய்களோட எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மொத்த அளவிலான ஈல்டு அப்படிங்கிற அளவும் நமக்கு வந்து கிடைக்கும்.
இதுவே நம்ம ஒரு மரம் ஃபுல்லாக இப்போ ஒரு ரெண்டு வருஷம் மரம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரெண்டு வருஷம் மரத்தில் வந்து கொய்யா மரத்தில் சாதாரணமாகவே அதிகப்படியான ஈல்டு வந்து கிடைக்கும். இப்போது சாதாரணமாக இந்த கொப்பு வளைத்தல்னு சொல்லுவாங்க, அதாவது பெண்டிங். இந்த உயர்ந்து இருக்கக்கூடிய கொப்புகளை வந்து நம்ம வளைச்சி கட்டுறது மூலமாக அதிகமான கொப்புகளை தழுக்க வைக்கலாம். இது வந்து ஒரு வழிமுறை. இந்த வழிமுறையை செய்கிற நேரத்தில் அதே நேரத்தில் அதாவது இந்த வழிமுறை வந்து எப்போ செய்வாங்கன்னா காய்கள் இல்லாத தருணத்தில் உயர்ந்திருக்கக்கூடிய கொப்புகளை வளைத்து கட்டுறது மூலமாக புதிய துளிர்கள் அதிகமாக எடுக்கும். அந்த டைமில் வந்து பூக்கள் அதிகமாக எடுத்துச்சுன்னா காய்கள் அதிகமாக ஆயிரும். அந்த வளைத்து கட்டக்கூடிய அதே தருணத்தில் இந்த மருந்தையை நம்ம மரத்துக்கு கொடுத்தோம் அப்படின்னா கொப்புகள் அடிக்கும் வீதம் வந்து அப்படியே டபுள் ஆயிரும். அப்படி ஆகும்போது மொட்டுகள் பூக்கக்கூடிய வீதமும் அதிகமாயிரும். அப்படி ஆச்சுன்னா இந்த மருந்தை யூஸ் பண்ணுறது மூலமாக ஈல்டுங்கிறது சாதாரணமாக வந்த ஈல்டை விட ட்வைஸாக நமக்கு கிடைக்கும், அதாவது ரெட்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த மருந்து யூஸ் பண்ணுறது மூலமாக பூக்களோட எண்ணிக்கை அதிகமாகுது. அதே மாதிரி இது வந்து ஈல்டையும் கூட்டுது. வேறு என்னெல்லாம் இந்த மருந்து யூஸ் பண்ணுறதுனால பெனிஃபிட்ஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து பிஞ்சு பிடிக்கும் விகிதத்தை அதிகப்படுத்துது. எந்த ஒரு பழ வகை மரங்களோ காய் வகை மரங்களோ இல்லைன்னா எண்ணெய் வித்து பயிரோ அதிலெல்லாம் இந்த மருந்து நம்ம யூஸ் பண்ணும்போது பூக்கள் பூத்து பிஞ்சு பிடிக்கும் விகிதத்தை வந்து இது வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி அட்ராக்டிவ் கலர், எந்த ஒரு பயிரும் ஏதாவது எந்த ஒரு பயிர்லேயுமே எந்த ஒரு காய்கறி பயிராக இருக்கட்டும் பழ வகை பயிராக இருக்கட்டும் அந்த ஃப்ரூட் கலருங்கிற அளவு வந்து ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப தெளிவான கலராக கொண்டு வரும். இப்போது மல்லிகைலாம் எடுத்துக்கிட்டோம்னா மொட்டு வந்து ரொம்ப வெள்ளையாக இருந்ததுன்னா மார்க்கெட்டில் வந்து விலை கூட போகும். அந்த மாதிரி அந்த அட்ராக்டிவ்னஸை கொண்டு வர்றதுக்கு வந்து இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணலாம். அதுமாதிரி இந்த மருந்தில் வந்து என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது triacontanol point zero five percentage E C ஃபார்மேட்டில் இருக்குது. இந்த மருந்து யூஸ் பண்ணுற மூலமாக நம்ம சொன்ன மாதிரி எல்லா பெனிஃபிட்ஸுமே கிடைக்கும். அதேமாதிரி இது வந்து ஃபோட்டோசிந்தசிஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணுது. சாதாரணமாக நடைபெறக்கூடிய ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை இன்ஹேல் பண்ணிட்டு ஆக்சிஜனை எக்ஸேல் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்பீடப் ஆகி நடக்கும். அப்போ என்ன ஆகும்னா சாதாரணமாக நடக்கக்கூடிய ஃபுட் டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது நியூட்ரிஷன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்போது ஒரு மூணு நாளில் வளர்கிற வளர்ச்சி வந்து ரெண்டு நாள்லேயோ ரெண்டரை நாள்லேயோ வளர்கிற மாதிரி இருக்கும் எந்த ஒரு தாவரத்துக்கு இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணணும்னாலும். அதனால் என்ன ஆகும்னா சாதாரணமாக ஏற்படக்கூடிய நோய் தாக்குதலோட கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் இருக்குது. இப்போது உதாரணமாக வந்து நம்ம கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். கத்திரி பயிரில் வந்து புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும். நம்ம பேஸாக யூஸ் பண்ணக்கூடிய, அதாவது ஒரு லோ காஸ்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய புழுக்கள் தாக்குறதுக்கான மருந்தை இப்போ ப்ரொஃபனோஃபோஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அந்த மருந்தை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே கொடுக்காத வர புழுக்கள் தாக்குதல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இதே இந்த ட்ரையோகான்ட்ரனால் மருந்தை வந்து நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா புழுக்கள் தாக்குதல் வந்து அந்த மருந்துக்கு கட்டுப்படாமல் வீரியமாக இருந்த மாதிரி இருக்கும், கட்டுப்படாது புழுக்கள். இது வந்து இந்த மருந்து வந்து இது இந்த மருந்தோட டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது.
அதாவது சாதாரணமாக வளரக்கூடிய வளர்ச்சியை நம்ம கொஞ்சம் தூண்டும் போது இது நடக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த புழுக்கள் கடிக்கக்கூடிய மருந்தை வந்து டோஸ் கொஞ்சம் கூட்டி அடிக்கிறதுக்கு பார்க்கணும். அதுவும் ரொம்ப அதிகமாக கூட்டிடக்கூடாது. இப்போ ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் ப்ரொஃபனோபோஸ் நம்ம ஊற்றி அடிச்சிட்ருக்கோம் அப்படின்னா அதை வந்து ஒன்றரை எம்எல் ஆக்கி பார்க்கணும். ஒன்றரை எம்எலுக்கு புழுக்கள் வந்து கட்டுப்பட்டுச்சுன்னா நமக்கு சிறந்தது தான். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு எம்எல் யூஸ் பண்ணலாம். அப்படி ரெண்டு எம்எல் யூஸ் பண்ணியும் கண்ட்ரோல் ஆகலைன்னா குளோரிபைரிபாஸ் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மருந்தை மாற்றி யூஸ் பண்ணணும். அது ஒரே மருந்தை அதிகமாக அடித்தோம்னா புழுக்கள் தாக்குதல் கூட தான் செய்யும். புழுக்கள் வந்து ரெசிஸ்டண்ட் ஆகிட்டுருக்கும். ஒவ்வொரு பூச்சி மருந்தாக மேலே ஸ்ப்ரே பண்ண ஸ்ப்ரே பண்ண அதோட இம்யூன் சிஸ்டம் வந்து பவர் ஆகிட்டே இருக்கும், கூடுதலாக ஆகிட்டே இருக்கும் எதிர்ப்பு சக்தி. அப்படி இருக்கும்போது புழுக்களோட தாக்குதல் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னொரு டிஸ்அட்வான்டேஜும் நம்ம சொல்லிடுறோம். இப்போது இதே மல்லிகைப்பூ செடி, அதாவது பூம்பருவத்தில் இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ செடிக்கு வந்து நம்ம இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து பொதுவாகவே மொட்டுப்புழு தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதில் வரக்கூடிய மகசூலை இழப்பு செய்கிறது இந்த மொட்டுப்புழு தான். இந்த மொட்டுப்புழுவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ப்ரொஃபனோபோஸ், லாம்டா இந்த மாதிரி மருந்துகள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த புழுக்கள் வந்து ஒரு ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலேயே கண்ட்ரோலாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்ட்ரோல் வந்து சடனாக குறைஞ்சி ஐம்பது பர்சன்டேஜுக்கும் கீழே போயிடும். ஒரு பத்து மொட்டில் நாலு மொட்டு தான் நல்ல மொட்டாக இருக்கும், மீதியெல்லாம் புழுக்கள் தின்றும். இந்த மாதிரி நடக்கிற காரணம் என்னென்னா இந்த ட்ரையோகண்டனால் மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து இந்த ஃபோட்டோசிந்தசிஸை ஸ்பீடப் பண்ணுறது மூலமாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது இந்த பூச்செடியில் வந்து இது நடக்கும்போது என்ன ஆகும்னா மொட்டுகளோட சைஸை வந்து கூட வைக்கும். சைஸை பெருசாக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி புழுக்களோட தாக்குதலும் வீரியமாக இருக்கும். இப்போது ஒரு ஒம்பது மொட்டு எடுக்கக்கூடிய இடத்துல ஒரு மொட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட்டு பூக்கும், அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு மொட்டு ரெண்டாவது பூக்கும். இப்போ இந்த மொதல் மொட்டு பறிக்கிற அன்னைக்கு நம்ம இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு டே அந்த ரெண்டு மொட்டு பூக்க வேண்டியது புழு தின்றோம். அப்போது மகசூல் இழப்பு வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஒருவேளை இந்த ட்ரையகண்டனால், அதாவது இந்த greenmorel இந்த மருந்தை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா மல்லிகை செடிக்கு வந்து புழுக்களுக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய ஒரு ரெண்டு மருந்து, இப்போ லேம்டாவாக இருக்கட்டும் ப்ரொஃபனோபாஸாக இருக்கட்டும், இந்த ரெண்டையும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டுலேயும் சராசரியாக யூஸ் பண்ணக்கூடிய ஆவரேஜான டோஸை ரெண்டையுமே கலந்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா இந்த புழுக்கள் தாக்குதலை வந்து கட்டுப்படுத்திடலாம். அதே மாதிரி இந்த மருந்து, இந்த greenmorel மருந்தோட பெனிஃபிட்ஸும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிருக்கு ஸ்ப்ரே பண்ணணுன்னாலுமே ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணால் போதும். அதுவே போதுமான ரிசல்ட்டை நல்லாவே கொடுக்கும். அது மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக ஏற்படக்கூடிய விளைவுகளையும் கருத்தில் கொள்வது அவசியமான ஒன்று. எதனாலனா இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஈல்டு அதிகமாக வரும் அப்படிங்கிற நினைப்போட ஸ்ப்ரே பண்ணுவோம். ஆனால் இது என்ன ஆயிரும் அப்படின்னா அதிகமாக பூச்சிகள் புழுக்கள் தாக்கம் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பயிருக்கு இந்த மருந்தை கொடுக்கும்போதும் அந்த பூச்சிகள் புழுக்களோட தாக்கத்தை வந்து இது கூடுதலாக தான் ஆக்குமே தவிர குறைக்காது. இது வந்து தாவரத்தோட வளர்ச்சியை மட்டும்தான் கூட்டுறதுல கவனம் செலுத்தும். இது வந்து பூச்சிகள் புழுக்கள் தாக்குதலை வந்து குறைக்கிறதுல எந்த ஒரு கவனமும் செலுத்தாது. ஏன்னா இது வந்து ஒரு pgr, அதாவது பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர். அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு பயிருக்கும் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா அது கம்மியாக நோய் தாக்கக்கூடிய, நான் கம்மியாக பூச்சிகள் புழுக்கள் தாக்குதல் ஏற்படக்கூடிய பயிராக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இதுவே அதிகப்படியாக பூச்சிகள் புழுக்கள் தாக்கம் ஏற்படக்கூடிய பயிராக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த புழுக்களையோ பூச்சிகளையோ கட்டுப்படுத்துறதுக்கான மருந்தை சரியாக ஸ்ப்ரே பண்ணணும். அது கூட இதை சேர்த்திங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். எப்படின்னா இப்போது வெண்டை பயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாகற்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும். மல்லிகை மூட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டிங்கன்னா புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும். கத்திரி எடுத்துக்கிட்டிங்கன்னா புழுக்கள் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதுமாரி இந்த வெள்ளை கொசு, பேன் இந்த மாதிரி பூச்சிகளோட த இந்த மாதிரி சின்ன சிறு சிறு பூச்சிகளோட தாக்குதலும் இன்னும் ஒரு சில பயிர்களில் அதிகமாக இருக்கும். இப்போ உளுந்துலலாம் பேன் தாக்குதல் அதிகமாக இருக்கும். தக்காளி பயிரில் பேன் தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் தாக்குதல் ஏற்படக்கூடிய இடத்துலையும் நம்ம வந்து அதுக்கான மருந்து கூட சேர்த்து இதை பயன்படுத்தினா போதுமான ஈல்டை நம்ம அதிகமாகவே எடுக்கலாம். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி, அதுமாதிரி இந்த பயோ ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பயோ என், பயோ கே இந்த மாதிரி ஃபெர்டிலைசர்ஸ் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதுமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து நூற்றி தொண்ணூறுரூவாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதுவே ஒரு லிட்டராக வாங்கினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுத்துக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. இதே நீங்கள் அதிகப்படியான ஏக்கரில் எந்த ஒரு பயிரும் பயிர் செஞ்சுருக்கீங்க, இந்த மருந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு லிட்டர் பேக்கேஜாவோ அப்படி இல்லைன்னா அஞ்சு லிட்டர் பேக்கேஜாவோ வாங்குறது பெஸ்ட்டு. எதனாலனா இந்த அஞ்சு லிட்டர் பேக்கேஜாக வாங்கும்போது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரிடக்ஷன் ஆகும். அதேமாதிரி பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜையும் குறைக்கலாம். இப்போ ஒரு லிட்டருக்கான அஞ்சு வாங்குறதுக்கு அஞ்சு லிட்டருக்கான ஒன்று வாங்கிக்கலாம். அஞ்சு லிட்டர் கேனோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூறுரூவாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இதே ஒரு லிட்டர் ப்ரைஸ் கூட இன்ட்டு ஃபைவ் போட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருது. அப்போ நூறுரூவா லெஸ் ஆகுது. அதனால் அதிகப்படியான இப்போ ஒரு பத்து ஏக்கர் அந்த மாதிரி வச்சுருக்கவங்க வந்து அஞ்சு லிட்ரு பேக்கேஜ் வாங்குறது பெஸ்ட். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.